இப்போ நம்ம பார்க்க போகிறது 10th maths second chapter எடுத்துக்காட்டு 2.46 பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். 1, -3, 9, -27, எக்ஸட்ரா என்ற பெருக்குத் தொடர் வரிசையின் முதல் 8 உறுப்புகளின் கூடுதல் காண்க. நமக்கு ஒரு பெருக்குத்தொடர் வரிசை கொடுத்துட்டாங்க. இதோடைய ஃபஸ்ட்டு 8 உறுப்புகளோட கூடுதல் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ பெருக்குத்தொடர் வரிசைனாலே நமக்கு தெரியும். முதல் உறுப்பு ஏ எடுத்து எழுதுவோம். அதே போல் பொது விகிதம் ஆர் எடுத்து எழுதுவோம். முதல் 8 உறுப்புகளின் கூடுதல்ன்றதுனால என்னோட மதிப்பு எடுத்து எழுதுவோம். சரிங்களா? பாருங்கள், முதல் உறுப்பு ஏன்னு எடுப்போமா? முதல் உறுப்பு ஏவோட மதிப்பு என்ன? ஃபஸ்ட்டு இருக்கிறது 1. அதே போல் பொது விகிதம் R T2 divide by T1 எடுப்போமா? T2வோட மதிப்பு ரெண்டாவது இருக்கிறது -3, T1 first இருக்கிறது 1. அப்போது கீழே வந்து 1 போட்டாலும் 1, போடனாலும் 1 தான். அப்போ ஆரோட மதிப்பு என்னவா இருக்கும்? -3. அடுத்து பாருங்கள், இப்போ எண்ணுக்கு எத்தனை? 8 உறுப்புகளையும் கூடுதல் கேட்டிருக்காங்க. அப்போ எண் வந்து என்ன? 8. இப்போ உறுப்புகளையும் கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். Sn equal A into R power n minus 1 divide by R minus 1. சரிங்களா? இப்போ எஸ் என்னோட மதிப்பு என்ன? 8 ஈக்குவல் ஏவோட மதிப்பு என்ன? 1 இன்ட்டு ஆரோட மதிப்பு என்ன? -3. அடுக்கு என்ன? அப்போ என்னென்ன? 8 -1 டிவைட் பை ஆரோட மதிப்பு என்ன? -3 -1 அப்படியே வந்துடும். ஈக்குவல் இப்போ 1 எடுத்து உள்ளே பெருக்கும் போது நமக்கு சேம் 1 அப்படி தான் கிடைக்கும். இப்போ -3 வந்து 8 தடவை, அப்போ அடுக்கு 8ன்னு இருக்கா? அப்போ 8 தடவை பெருக்கலாமா? அப்போ பெருக்கும் போது என்னாகும்? -3 into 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 -3 வருமா? இப்போ 8 தடவை நம்ம எடுத்து எழுதியாச்சு. சரிங்களா? இப்போ -3 -3 பெருக்குனா மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். 3 இன்ட்டு 3 9. அதே போல் மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு 3 இன்ட்டு 3 9, சேம் 9. 3 3 பெருக்குனா 9, 3 3 பெருக்குனா 9, 9 9 பெருக்குனா 81. இங்கேயும் சேம் 9 9 பெருக்கும் போது 81. இப்போ இந்த 81 81 பெருக்கணும். 1ஆல் பெருக்கும் போது 81 அப்படியே வந்துடும். அடுத்து 8ல் பெருக்கலாமா? ஓர் 8 8, 8 8 64. அப்போ கூட்டும் போது 1 அப்படியே வந்துடும். 8 8 கூட்டினா 16க்கு 6, மீதி 1, 1 4 5 6 அப்படியே வந்துடும். சரிங்களா? என்ன வரும்? 6561 வருமா? -1 அப்படியே வந்துடும். டிவைட் பை -3 -1. குறி ஒரே மாதிரி எத்தனை கூட்டினா -4. 1 கொண்டு பெருக்கணும், அதே 10 கிடைக்குமே.
அப்போது இதுலேருந்து 1 லெஸ் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும்? 1 கழிச்சிட்டாங்கன்னா 6560ன்னு வருமா? டிவைட் பை -4. இப்போ 4 வகுக்கலாமா? ஒரு நாங்க நாங்கள், இப்போ 6ல் எத்தனை நாள் இருக்குது? ஒரு நாங்க நாங்கள், மீதி 2. 25ல் எத்தனை நாள் இருக்குது? 6 நாங்க 24, மீதி 1. 16 எத்தனை நாள் இருக்குது? நாங்க நாங்க 16. இந்த 0 அப்படியே வந்துடுமா? இங்கே மைனஸ் இருக்குது. அப்போ என்ன வரும்? மைனஸ் 1640ன்னு வருமா? மைனஸ் எப்பவுமே கீழே வராது, தொகுதியில் தான் வரும். சரிங்களா? அப்போது எஸ் 8, 8 உறுப்பு கூடுதல் எவ்வளவு? மைனஸ் 1640. சரிங்களா? ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க பிளாக்கில்.